Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம், இல்லை டின்னர் ரெசிபின்னு சொல்லலாம், இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஸ்நாக் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப யம்மியான பால் பூரி எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே விருப்பமான ஒரு ரெசிபியும் கூட. இது வந்து முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல ஹெல்த்தியாக நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான பால் பூரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்க்கணும். அப்புறமா இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்க்கணும். இப்போ மாவும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் ஃபஸ்ட்டு தண்ணி விடுங்க. விட்டுட்டு இதை வந்து நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். மொத்தமாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நல்ல திக்கான ஒரு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். மாவு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தின்னாக இருக்கக்கூடாது, அதே சமயம் கொஞ்சம் நல்லா லூஸாகவும் இருக்கக்கூடாது. நல்ல கெட்டியான மாவாக தான் இருக்கணும். நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிசைய பிசைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவை நல்லா வந்து இறுகம் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், பரவாயில்ல. நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்க. இனிமேல் இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். இப்போது அந்த டைமில் ஒரு சின்ன பவுல் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறமா இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அப்புறமா இதில் அரை கப்பு போல் பால் சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து நம்ம ஃபஸ்ட்டு மாற்றி வச்சிடணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம அப்படியே நேரடியாக மாவாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இன்னொரு பேன் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து பால் வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா 1லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம். இனிப்பு தகுந்தவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் பவுடர் இருக்குல்ல, அதை வந்து உள்ளே விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை சேர்த்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நல்ல கை வச்சு இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போறோம்னா கொஞ்சமாக நட்ஸு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவிட்டு நம்ம வந்து சேர்க்கலாம். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு கலரும் கொடுக்கும், அதே சமயம் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இது இருந்துச்சுன்னா சேர்த்தா போதும், ஆப்ஷனல் தான். அப்புறமா நட்ஸ் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். பாதாம் பிஸ்தா நான் வந்து சேர்க்குறேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ இவ்வளோ போட்டுட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இந்த பால் பூரியை பொறுத்தவரை நம்ம வந்து சூடாகவும் சாப்பிடலாம், அதே சமயம் சில்லுன்னு வச்சுட்டும் சாப்பிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம பூரி பொரிச்சிடலாம். மாவு பாருங்க கொஞ்சம் கூட நல்லா கெட்டியாக இருக்குது. இதை அப்படியே கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி எடுங்க. இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா தின்னா தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் இந்த பூரி வந்து நல்லா உப்பி வரும். அது ரொம்ப முக்கியம். நல்லா வந்து தேய்ச்சி எடுங்க. நம்ம சப்பாத்திக்கு எந்த மாதிரி தேய்ச்சி எடுப்போமோ அதே அளவுக்கு நல்லா தின்னாக தான் தேய்ச்சி எடுக்கணும். இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு டிசைன்லையும் இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கட்டர் வச்சுருக்கேன், அதை வச்சு கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஏதாவது மூடி வச்சு கூட கட் பண்ணி எடுக்கலாம், இல்லை டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அச்சை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்துடலாம். இது பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதை வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். போட்ட உடனே அது நல்லா உப்பி வரணும். அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் கலர் ஆனதுமே நீங்கள் வந்து இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிட்டு இருக்கு. நல்ல கோல்டன் கலர் ஆனதுக்கு அப்புறமா அதை வெளியே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் போட்டு நம்ம வந்து பொரிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் ஆகும். அதே சமயம் நல்லா கருகி போன மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பூரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துட்டு அதுக்கு மேலாப்பில் பூரி எல்லாம் வச்சிடலாம். பூரி வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் வந்து நம்ம பால் சேர்த்து கொஞ்ச நேரம் இதை வந்து ஊற விடணும். இது ஊறும் போது தான் இந்த பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பூரிக்குள்ளே நல்லா இறங்கும். அதுக்கப்புறமா சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது குழந்தைங்க இன்னும் நல்லா விரும்பி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய் பாய்.